அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 27/9/2023 முதல் புதன் உச்சம் பெறுகிறாருங்க. உச்சம் பெறும் புதனின் காலமும் மாற இருக்கும் வாழ்க்கை நிலையும் என பல்வேறு விஷயங்கள் அமைய போகின்றன. ஏனென்றால் ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதி சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 9ஆம் இடத்தில் உச்சம் பெறுவது பல்வேறு விதமான சிரமங்களை குறைத்து நன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பாக்கியஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்வது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவர் சூரியனுடன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது பல்வேறு விதமான பாதிப்புகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. எனவே அலட்சியமில்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்தால் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். பொதுவாக புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் புதன் தனது சொந்த ராசியான கன்னி ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது, முழு ஆட்சி பலத்துடன் அமர்வது மனித வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதன் உச்சம் பெறும் காலம் மாற இருக்கும் வாழ்க்கை நிலை என்று அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் 27/9/2023 முதல் பல விஷயங்கள்ல கிடைக்க இருக்கிறது. எனவே அலட்சியம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. புதனை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட மிக முக்கியமான கிரகமாக இருக்கிறாருங்க. துரிதமாக அனைத்து விதமான பணிகளையும் சாதித்து காட்டக்கூடிய தெளிந்த அறிவாற்றலை கொடுப்பாருங்க. ஏனென்றால் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் அறிவாற்றல் மிக தெளிந்து அளவற்ற முறையில் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. மிக ஒளி பொருந்திய கிரகமாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். எனவேதான் புதன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. இந்த அறிவாற்றல் என்பது, புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரியத்தை கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது புதனிற்கு மிதுன ராசியும் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. கன்னி ராசி ஆட்சி வீடாக இருந்தாலும் அவரது உச்ச வீடாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்லாது நட்பு கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுவதால் காலச்சக்கரத்தில் 3, 6 ஆகிய இடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இயற்கையாகவே புதன் ஒரு சுப கிரகமாக கருதப்பட்டாலும் பாவ சேர்க்கையினால் அபசு கிரகமாக பார்க்கப்படுகிறார். தனித்து சுபத்துவ பாதையில் மிக வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. தனித்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கும் போது 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையை கொடுப்பார். ஆனால் பாவஸ் கிரக நிலைகளின் சேர்க்கை இருக்கும்போது 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் மிக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. எனவேதான் புதனின் அமைப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கல்வி சார்ந்த விஷயங்களிலும் மிக தெளிந்த அறிவாற்றல் வேண்டும் என்றால் புதனின் அமைப்பு முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய கடினமான சவால் நிறைந்த வேலையை கூட புதன் கொடுக்கக்கூடிய அனுபவ ஆற்றல் மற்றும் தெளிந்த அறிவாற்றல் என்பது அவற்றை சமாளித்து எளிமையாக தங்களுக்கு மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்குவார். ஆனால் புதன் வலுவிழந்து காணப்படும் போது மிக எளிமையாக முடிக்க வேண்டிய காரியமாக இருந்தாலும் கூட அவற்றை மிக சிக்கலாகவும் கடினமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் புதனின் அமைப்பு மிக வலுவாக இருந்தால் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். அவர் அஷ்டமத்தில் இருக்கும் போதுதான் சில சிரமங்கள் இருக்கும். தற்போது அவர் உச்சம் பெற்றிருப்பதால் ஜென்மராசியான ஒன்றாம் இடத்திற்கும் நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். பல்வேறு விதமான தவறான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்ற அனைத்துமே அதிகரிப்பதற்கான வாய்ப்பு புதன் கெட்டால் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் நோய்வாய் ஆரோக்கிய தொல்லைகளும் சற்று அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன். அது மட்டுமல்லாது மனித உறவுகள்ல இளைய சகோதரி, தாய் மாமன், காதலன், காதலி, சிறிய குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். புத்திக்கு மட்டும் அவர் அதிபதி கிடையாதுங்க. வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், இளமை, மீடியா, கம்ப்யூட்டர், செய்தித்தாள், பேச்சுத்திறன், போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்துமே மிக வலுவாக இருக்கும்போது இந்த துறைகளில் மிக பெரிய அளவில் சாதிப்பதற்கான வாய்ப்பு அவர் கொடுக்கக்கூடிய இந்த திறமைகள் காரணமாக பல துறைகளில் சாதிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அவரது ஆட்சி வீடான உச்ச வீடான கன்னிராசியில் சஞ்சரிப்பது நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் புதன் உச்சம் பெறுவது, அதிலும் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுவது நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. எனவே எதிர்பார்த்த சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். கடன் சுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு குறைகிறது. கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தொல்லைகளை நிவர்த்தி செய்வதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. இனிமையான பல நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இனிமையான பல விசேஷ தருணங்களாக அமைவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டுங்க. சிலரால் ஏற்பட்ட பிரச்சனைகள், குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி நல்ல ஒரு ஒற்றுமையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு குடும்ப ரீதியான பணிகளில் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள் உள்ளிட்ட அனைவருடனும் இருந்த ஒரு சாதகமற்ற தன்மையானது மாறுகிறது. நீங்கள் நினைத்தபடியே அனைத்து விதமான பணிகளையும் சாதகமாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு மிக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையின் மிக சிறந்த வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளை துணிந்து இறங்கலாம். ஜென்மராசியில் ராசியின் அதிபதி அமர்ந்திருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்த மாட்டார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் நல்ல ஒரு மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. கலைத்துறை அரசியல் துறை ரீதியான பணிகளில் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தங்களை விட்டு சென்றுவிடும் என்று நினைத்த வாய்ப்பை கூட தக்க வைத்துக் கொண்டு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தில் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட தடைகள் விலகுகிறது, நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது, நினைவாற்றல் அதிகரிக்கிறது. எனவே மதிப்பெண்கள் அதிகம் பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. கலைத்துறையில் எப்படி முன்னேற்றம் கிடைக்கிறதோ அதே போன்று விவசாயத்துறை மிக சிறந்த வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் மனநிறைவு கிடைக்கக்கூடிய தருணமாக அமைகிறது. எனவே நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக பல நன்மைகள் நிறைந்து கிடைக்குங்க. பல்வேறு விதமான சங்கட்டமான காரியங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். நீங்கள் நினைக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் இனிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் ஜென்மராசியில் சனி அமர்ந்திருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் 3 கிரக நிலைகள் சஞ்சரிப்பது பெண்மணிகளுக்கு மிக சிறந்த மகிழ்ச்சி தரமான ஒரு காரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நிம்மதி அதிகரிக்கக்கூடிய தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நிறைந்த நன்மை நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.